Welcome to Sirias garden. திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ரெண்டு கனவு நிலையுரைத்தல் பற்றி பார்க்கலாம். குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதினொன்று. காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. பொருள்: என் மனவேதனையை அறிந்து அதை போக்க என்னவர் அனுப்பிய தூதை என்னிடம் கொண்டு வந்த கனவிற்கு நான் எதை விருந்தாக படைப்பேன்? குறள் ஆயிரத்தி இரநூற்றி பனிரெண்டு. கயலுண் கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். பொருள்: நான் வேண்டுவதற்கு இணங்கி என் மை எழுதிய கயல் விழிகள் உறங்கிடுமானால் அப்போது என் கனவில் வரும் காதலர்க்கு நான் இன்னமும் உயிரோடு இருப்பதை சொல்வேன். குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதிமூணு. நனவினால் நல்காதவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். பொருள்: நனவில் வந்து அன்பு காட்டாதவரை கனவிலாவது காண்பதால் தான் இன்னும் என் உயிர் நிலைத்திருக்கிறது. குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதினாலு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரக்கு. பொருள்: நேரில் வந்து அன்பு செய்யாதவரை அவர் இருக்கும் இடம் போய் அவரை தேடிக்கொண்டு வந்து தருவதால் கனவில் எனக்கு இன்பம் உண்டாகிறது. குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதினைந்து. நனவினால் கண்டதூம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. பொருள்: முன்பு அவரை நேரில் கண்டு அனுபவித்ததும் சரி, இப்போது கனவில் அவரை கண்டு அனுபவிப்பதும் இரண்டுமே எனக்கு இன்பம்தான். குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதினாறு. நனவென ஒன்றில்லை யாயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். பொருள்: கண்ணால் காண்பது என்றொரு கொடிய பாவி இல்லை என்றால் கனவிலே வந்து கூடிய என்னவர் என்னை விட்டு பிரிய மாட்டார். குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதினேழு. நன்வினால் நல்காக் கொடியர் கனவினால் என் எம்மை பீலிப்பது. பொருள்: நேரில் வந்து அன்பு செய்யாத இந்த கொடிய மனிதர் கனவில் மட்டும் நாளும் வந்து என்னை வருத்துவது ஏன்? குறள் ஆயிரத்தி இரநூற்றி பதினெட்டு. துஞ்சுங்கால் தோள்மேல் ராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தா வர் விரைந்து. பொருள்: தூக்கத்தில் கனவில் வந்து என் தோள் மீது சாய்ந்து இன்பம் தந்தவர் விழித்தபோது எங்கும் போய்விடவில்லை, என் நெஞ்சில் தாவி அமர்ந்து கொண்டார். குறள் ஆயிரத்தி இரநூற்றி பத்தொம்போது. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். பொருள்: கனவில் காதலரை காணாதவர்கள்தான் அவர் நேரில் வந்து காணவில்லை என்று நொந்து கொள்வர்.
குறள் ஆயிரத்தி இரநூற்றி இருபது. நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார் கொல் இவ்வூரவர். பொருள்: என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார் என்று என்னவரை ஏசும் இவ்வூர் பெண்கள் அவர் நாளும் என் கனவில் வருவதைக் கண்டு அறியாரோ? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு பொழுது கண்டு இரங்கல் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.